Hi R J F, நான் சொல்கிறேன் ஃபஸ்ட்டு, ஓகேவா?
Hi Jeff.
ஹாய் ஆர்ஜேஎஃப், நீங்கள் இப்போ ரீசெண்டாக எல்லாருமே எங்களோட மேரேஜ் வீடியோ பார்த்துருப்பீங்க. எல்லாரும் இன்ஸ்டாவில் அவ்வளோ சப்போர்ட் பண்ணீங்க. Two million three million something எல்லாமே போயிடுச்சு. ஸோ அதே போல் இது எங்களோட ஃபஸ்ட்டு பிளாக் நாங்கள் யூடியூப்பில் போடுறோம். அதுக்கு எவ்வளோ சப்போர்ட் பண்ணீங்களோ இதுக்கு நீங்கள் சப்போர்ட் பண்ணீங்கன்னு சொல்லிட்டு நாங்கள் நம்புகிறோம். இப்போ எங்களோட லவ் ஸ்டோரி என்னன்ட்டு நிறைய பேர் கேட்டுட்டு இருந்தீங்க. அதுக்காக இதை இந்த டைம் சொல்லிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு முடிவெடுத்து ஃபஸ்ட் பிளாக்லேயே சொல்ல ஸ்டார்ட் பண்ணுறோம். ஜான் சொல்லுவாங்க, சொல்லுங்க.
நாங்கள் ஃபஸ்ட்டு எப்போ மீட் பண்ணோம்னா ஹலாப் இருக்குல்ல, ஹலாப்பில் தான் நாங்கள் மீட் பண்ணோம். இவங்க தான் இவன் தான் ஃபஸ்ட்டு மெசேஜ் பண்ணான். என் அத்தை பொண்ணு தான் ஃபஸ்ட்டு பார்த்து என்கிட்ட சொன்னான். அவள் தான் மெசேஜ் பண்ணா ஃபஸ்ட்டு. அவள் மெசேஜ் பண்ணிவிட்டு என்ன பண்ணுற எது பண்ணுறேன்னு கேட்டிருக்கா. இவங்க நான் நினச்சி மெசேஜ் பண்ணியிருக்காங்க. அவள் அடுத்த நாள் வந்து என்கிட்ட சொன்னா, எதையும் என்கிட்ட மறைக்க மாட்டா, இந்த மாதிரி ஒரு பையன் உனக்கு மெசேஜ் பண்ணியிருக்கான். நான் அப்போ வந்து ஒரு மாதிரி இருந்தேன், கெத்தாக இருந்தேன்னா ஓகே இவங்களை பார்த்துட்டு பேசிக்கிறேனே. என் மனசில் கொஞ்சம் நல்ல பையனாக அவங்க இடம் பிடிச்சிட்டாங்க. பேசிகிட்டு இருக்கவும் கொஞ்சம் கொஞ்சம் இதாயிடுச்சு. பேசிகிட்டு இருந்தோம். அந்த ஹலாப்ல தான்
சொல்லு.
டூ வீக் நல்லா பேசிக்கிருந்தோம். நல்லா எப்படி சொல்றது, ஃப்ரெண்டாக தான் பேசிக்கிருந்தோம். இவங்க மனசுல என்ன வந்துச்சுன்னு தெரியல, நல்லா ஃப்ரெண்டாக நல்லா பேசிக்கிருந்தோம். அப்புறம் பார்த்தா கொஞ்சம் கொஞ்சம் சாருக்கு லவ் வந்துச்சு போல.
லவ் எனக்கு வந்துச்சா உனக்கு வந்துச்சா?
உங்களுக்கு தான் வந்துச்சு. நீங்கள் தான் ஃபர்ஸ்ட் எனக்கு ஏன் இது என்னோட டைம், இது என்னோட டைம்.
இவ தானே ஃபர்ஸ்ட் லவ் பண்றேன்னு சொன்னா, என்கிட்ட பொய்யா சொல்லிக்கிட்டு இருக்கா. சரி பேசு, நான் பாத்துக்கிறேன்.
இவங்க தான் சொன்னாங்க. ஹலாப் வந்து இன்னைக்கு பேன் பண்ண போறாங்கன்னா, நம்ம நாளைக்கு பேன் பண்ண போறாங்கன்னா, இன்னைக்கு நைட் எனக்கு வந்து நம்பர் கொடுக்குறாங்க. அந்த நம்பருக்கு எனக்கு கால் பண்ணி, எனக்கு பிடிச்சிருக்குன்னா நீ கால் பண்ணு, வாட்ஸ்அப்பில் ஒரே ஒரு வீடியோ கால் மட்டும் பண்ணு அப்படின்னாங்க. நானும் யோசிச்சுக்கிட்டேன், இவனுக்கு நம்ம மெசேஜ் பண்ணலாமா வேண்டாமா, மெசேஜ் பண்ணலாமா வேண்டாமா, இல்லை கால் பண்ணலாமா வேண்டாமா பார்த்துக்கிட்டே இருந்தேன். இன்னைக்கு பேன் பண்ண போறாங்கன்னா இன்னைக்கு காலையிலேயே நான் இவங்களுக்கு கால் பண்ணேன், வீடியோ கால் பண்ணேன். அந்த நேரம் பார்த்து எங்கள் பாட்டி குறுக்கால வந்துட்டாங்க. இவன் வந்து அட்டன் பண்ணிட்டான், ஃபோன் அட்டன் பண்ணிட்டான். ஐயோ பாட்டி வேறு வந்துட்டாங்களே அப்படின்னு சொல்லிட்டு கட் பண்ணிட்டேன். அப்புறம் இவன் கேட்டான், என்ன எனக்கு கால் பண்ணி எனக்கு பிடிச்சிருக்கா இல்லையா அப்படின்னு கேட்டான். அப்புறம் என்ன சொன்னேன், நான் எதுவும் சொல்லலை, இவங்களுக்கு லவ் தான், எங்கள் சாருக்கு லவ் தான், இவங்க தான் ஃபர்ஸ்ட் எனக்கு ப்ரொபோஸ் பண்ணாங்க.
ஏய், நான் சத்தியமா ப்ரொபோஸ் பண்ணல, நீ தான் வந்துட்டு. இப்போ எங்களோட லவ் ஸ்டோரி என்னன்ட்டு நிறைய பேர் கேட்டுட்டு இருந்தீங்க. அதுக்காக இதை இந்த டைம் சொல்லிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு முடிவெடுத்து ஃபர்ஸ்ட் பிளாக்லேயே சொல்ல ஸ்டார்ட் பண்ணுறோம். ஜான் சொல்லுவாங்க, சொல்லுங்க.
நாங்கள் ஃபஸ்ட்டு எப்போ மீட் பண்ணோம்னா ஹலாப் இருக்குல்ல, ஹலாப்பில் தான் நாங்கள் மீட் பண்ணோம். இவங்க தான் இவன் தான் ஃபஸ்ட்டு மெசேஜ் பண்ணான். என் அத்தை பொண்ணு தான் ஃபஸ்ட்டு பார்த்து என்கிட்ட சொன்னான். அவள் தான் மெசேஜ் பண்ணா ஃபஸ்ட்டு. அவள் மெசேஜ் பண்ணிவிட்டு என்ன பண்ணுற எது பண்ணுறேன்னு கேட்டிருக்கா. இவங்க நான் நினச்சி மெசேஜ் பண்ணியிருக்காங்க. அவள் அடுத்த நாள் வந்து என்கிட்ட சொன்னா, எதையும் என்கிட்ட மறைக்க மாட்டா, இந்த மாதிரி ஒரு பையன் உனக்கு மெசேஜ் பண்ணியிருக்கான். நான் அப்போ வந்து ஒரு மாதிரி இருந்தேன், கெத்தாக இருந்தேன்னா ஓகே இவங்களை பார்த்துட்டு பேசிக்கிறேனே. என் மனசில் கொஞ்சம் நல்ல பையனாக அவங்க இடம் பிடிச்சிட்டாங்க. பேசிகிட்டு இருக்கவும் கொஞ்சம் கொஞ்சம் இதாயிடுச்சு. பேசிகிட்டு இருந்தோம். அந்த ஹலாப்ல தான்
சொல்லு.
டூ வீக் நல்லா பேசிக்கிருந்தோம். நல்லா எப்படி சொல்றது, ஃப்ரெண்டாக தான் பேசிக்கிருந்தோம். இவங்க மனசுல என்ன வந்துச்சுன்னு தெரியல, நல்லா ஃப்ரெண்டாக நல்லா பேசிக்கிருந்தோம். அப்புறம் பார்த்தா கொஞ்சம் கொஞ்சம் சாருக்கு லவ் வந்துச்சு போல.
லவ் எனக்கு வந்துச்சா உனக்கு வந்துச்சா?
உங்களுக்கு தான் வந்துச்சு. நீங்கள் தான் ஃபர்ஸ்ட் எனக்கு வந்து ஏன் இது என்னோட டைம், இது என்னோட டைம்.
இவ தானே ஃபர்ஸ்ட் லவ் பண்றேன்னு சொன்னா என்கிட்ட பொய்யா சொல்லிக்கிட்டு இருக்கா. சரி பேசு, நான் பாத்துக்கிறேன்.
இவங்க தான் சொன்னாங்க. ஹலாப் வந்து இன்னைக்கு பேன் பண்ண போகிறாங்கன்னா, நம்ம நாளைக்கு பேன் பண்ண போகிறாங்கன்னா, இன்னைக்கு நைட் எனக்கு வந்து நம்பர் கொடுக்குறாங்க. அந்த நம்பருக்கு எனக்கு கால் பண்ணி எனக்கு பிடிச்சிருக்குன்னா நீ கால் பண்ணு, வாட்ஸ்அப்பில் ஒரே ஒரு வீடியோ கால் மட்டும் பண்ணு அப்படின்னாங்க. நானும் யோசிச்சுக்கிட்டேன், இவனுக்கு நம்ம மெசேஜ் பண்ணலாமா வேண்டாமா, மெசேஜ் பண்ணலாமா வேண்டாமா, இல்லை கால் பண்ணலாமா வேண்டாமா பார்த்துக்கிட்டே இருந்தேன். இன்னைக்கு பேன் பண்ண போகிறாங்கன்னா இன்னைக்கு காலையிலேயே நான் இவங்களுக்கு கால் பண்ணேன், வீடியோ கால் பண்ணேன். அந்த நேரம் பார்த்து எங்கள் பாட்டி குறுக்கால வந்துட்டாங்க. இவன் வந்து அட்டன் பண்ணிட்டான், ஃபோன் அட்டன் பண்ணிட்டான். ஐயோ பாட்டி வேறு வந்துட்டாங்களே அப்படின்னு சொல்லிட்டு கட் பண்ணிட்டேன். அப்புறம் இவன் கேட்டான், என்ன எனக்கு கால் பண்ணி எனக்கு பிடிச்சிருக்கா இல்லையா அப்படின்னு கேட்டான். அப்புறம் என்ன சொன்னேன், நான் எதுவும் சொல்லலை, இவங்களுக்கு லவ் தான், இந்த சாருக்கு லவ் தான், இவங்க தான் ஃபர்ஸ்ட் எனக்கு ப்ரொபோஸ் பண்ணாங்க.
நான் லவ் பண்றேன்னு சொல்லிட்டு இருக்கா. இவ தான் ஃபர்ஸ்ட் வந்துட்டு என்கிட்ட கேட்குறா, இந்த நேமை நான் எப்படி சேவ் பண்ணிக்கிறேன். நான் சொல்லிட்டு சும்மா வந்துட்டு சொல்லாம பசங்க எப்பயுமே ஜாலியாக பேசணும், பொண்ணுகிட்ட இதுனா உடனே மாமா சொல்ல சொல்லிடுவோம்ல, அது மாதிரி நீ மாமானே சேவ் பண்ணிக்கோ அப்படின்னு சொல்லி சொன்னேன். இவன் மாமான்னு சேவ் பண்ணிட்டு அகைன் மறுபடியும் மார்னிங் வந்து வீடியோ கால் பண்றான். அட்டன் பண்றேன், கட் ஆயிடுச்சு. நான் கூட ஏதோ எங்கள் பசங்க எதுவும் விளாண்டுட்டு இருக்காங்க. அப்போ வந்து ஹலோ அப்பில் நம்ம சேட் ரூம் இருக்கும்ல, சேக் பண்ணிட்டு இருக்கும்போது மெசேஜ் வரும், நம்ம அதை டேக் பண்ணிட்டு நம்ம இது பண்ணிட்டு இருப்போம்னா, அதே மாதிரி பசங்க தான் இது கம்பல் பண்ணிட்டு இருக்காங்க, நம்மள ஏதோ ஃபன் பண்ணுறாங்க போல நினச்சிட்டு இருந்தேன். கடைசியில் மறுபடியும் வீடியோ கால் பண்ணுறா. அப்போ தான் அவளோட ஃபேஸை உண்மையாக நான் பார்க்குறேன், கேட்குறேன். அதுக்கப்புறம் வந்துட்டு தான் இவ தான் ஃபர்ஸ்ட்டு சொன்னான், அந்த மாதிரி ரஞ்சித் நான் உன்னை லவ் பண்ணுறேன்டா அது இது சொன்னான். நான் ஆல்ரெடி லவ் ஃபெயிலியரில் உட்காந்துட்டு இருக்கேன். எங்கள் ஊர் ஒரு பிள்ளை கிட்டத்தட்ட ஒரு ஒரு டூ ஃபோர் ஃபோர் இயர்ஸ் love பண்ணிட்டு இருக்கேன். ஊரில் கொஞ்சம் பிரச்சனையாகி அந்த விட்டுட்டேன். அந்த பிள்ளைய நான் அவளும் என்னை கடைசி வரைக்கும் பிடிக்கல சொல்லலை, நானும் பிடிக்கலாம் சொல்லலை. ரெண்டு பேரும் வீட்டில் ஒரு ஃபைனலாக ஒரு சண்டை நடந்துச்சு. அப்படி நானும் புரிஞ்சுட்டோம், அவளும் புரிஞ்சுட்டோம். மேடத்தை கூட லவ் பண்ணிட்டு இருக்கேன். அப்புறம் வந்துட்டு சரி நான் லவ் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லி நாங்கள் பேசிக்கிட்டு ஜாலியாக பேசிக்கிட்டு இருக்கோம். இதில் ஒரு ஃபேக் ஐடியில் வேற நான் ஏமாந்துட்டேன், அதெல்லாம் சொல்ல விரும்பல. இவன் வந்துட்டு என்னை ஃபஸ்ட்டு கால் பண்ணி பேசும்போதே மாமா அப்படின்ட்டா இன்னொரு ஒரு செம்ம இம்மா பெரிய போய் சொன்னாங்க.
இது என்னோட டைம், இது என்னோட டைம், இது என்னோட டைம், ப்ளீஸ், இது என்னோட டைம்,
கை பத்தாது, கேமரா கூட பெருசாக போயிருமா, இல்லைன்னா அவ்வளோ பெருசாக இருக்கும். இரு நான் சொல்லிக்கிறேன். எங்கள் அம்மா எங்கள் அப்பா ரெண்டு பேரும் சண்டை போட்டு பிரிஞ்சுட்டாங்க. நான் எங்கள் பாட்டி வீட்டில இருந்து நான் படிக்கிறேன் அப்படின்னு சொல்லி ஒப்பமாவா இவ சொல்லிட்டா. இவ சொன்ன ஒரு பையன் என் லைஃப் அப்படியே தோசையை பரட்டி போட்ட மாதிரி பரட்டி போட வச்சிட்டா இவ. சொல்லு, நான் சொல்லு.
இது என்னோட டைம். இவங்க தான் இவங்க தான் ஃபர்ஸ்ட் லவ் சொன்னாங்க, நான் சொல்லலை. ஃபர்ஸ்ட் நான் இருங்க, இது என்னோட டைம், நான் தான் சொல்ல முடியும்.
அடியே சொல்லி சொல்லி நான் பாத்துக்கிறேன்.
இல்லை
ஒவ்வொரு சப்ஸ்கிரைபர்கிட்ட போய் போய் நான் சொல்லுவேன் வீட்டில் என்ன நடந்துச்சுன்னு.
சரி போய் சொல்லுங்க.
இல்லை, இவங்க தான் ஃபர்ஸ்ட் லவ் சொன்னாங்க, நான் சொல்லலை. நான் கால் பண்ணேன் தான், இவங்க வந்து எடுக்கலை. எடு அப்போ தான் எடுத்தாங்க. அதுக்குள்ளேயே நான் எங்கள் பாட்டி வந்துட்டாங்க, கட் பண்ணிட்டேன். சரி மறுபடியும் நான் கூப்பிட்டேன், எடுக்க எடுத்தாங்க. நான் அப்பயும் கட் பண்ணிட்டேன். சரி போக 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 அப்படியே மெசேஜ் பண்ணிகிட்டே இருக்கவும் ஆன்லைன் கிளாஸ் இருந்துச்சா. சரி அப்போ கொரோனா டைம், எங்கள் டீச்சருக்குலாம் ஆன்லைன் டெஸ்ட் நான் கொடுப்பேன்னா, அப்போ தான் எங்கள் அம்மாட்ட சொல்லிட்டு தினமும் காலையில் மத்தியானம் நைட்டு மூணு நேரமும் சாருக்குன்னா தினமும் மெசேஜ் பண்ணுவேன், கால் பண்ணுவேன். அதுவும் மியூட்டில் போட்டு இவங்கள.
அதுவும் கண்டே பிடிக்க முடியாது. அவங்க வீட்டில் வந்து இப்போ ஒரு பிள்ளை லவ் பண்ணுறா அப்படின்னா மேபி நீங்கள் பேசுனா என்ன பேசுவீங்க, வாட்ஸ்அப்பில் பேசுவீங்க. அகைன் இல்லை அப்படின்னா கால் பண்ணி பேசுவோம். ஆனால் மேடம் அதெல்லாம் இல்லை, நாங்கள் டேரெக்டாக சேட் ரூம் தான். ஏன்னா அதுவே நம்ம சேட் ரூமுக்குள்ளே போய் குரூப் ஒன்று இருக்குல்ல, அதை நம்ம போயிட்டாலே டேரெக்டாக கா ஆடியோ கால் பேசிக்கலாம், அது மாதிரி மெசேஜும் பண்ணிக்கலாம். அது யாருக்கும் மேபி தெரில. ஏன்னா இவங்களுக்கு அண்ணனா சரி, இவங்க கூட பிறந்த அண்ணன் இருக்கான் ஒருத்தன், தம்பி ஒருத்தன் இருக்கான். மேபி அவங்க அண்ணனே சொல்கிறான், எதுலையுமே பாப்பா பேசுகிற வீடியோ கால் தான் அட்டன் பண்ணி பேசிட்டு இருக்கா, ஒன்றும் பிரச்சனை இல்லைம்மா விட்டுருமா அப்படின்ட்டான். அவங்க அண்ணன் செக் பண்ணல மேபி அவன் வந்து. ஆனால் மேடம் என்ன பண்ணிட்டாங்க, எனக்கு அதுலேயே மெசேஜ் பண்ணுறாங்க. எது சேர் சாட்டில் சேர் சாட்டில் நாங்கள் பேசிக்கிட்டு இருக்கோம். கடைசி வச்சு கிட்டத்தட்ட ஒரு சிக்ஸ் மந்த் ஆச்சு, அது வரை எவனும் கண்டுபிடிக்கல வீட்டில். ஆனால் அவங்க பாட்டி ஒரு டைம் கண்டுபிடிச்சாங்க. என்னன்னா நானும் என் ஃப்ரெண்டு அஜய் சொல்லிட்டு காஞ்சிபுரத்தில் இருக்கான், அவன் நானும் பேசிக்கிட்டு இருக்கோம். சொல்கிறான் மச்சான் என்ன பண்ணிட்டு இருக்கேன்னா கரெக்டாக கால் பண்ணுறாங்க கூட. ஃபர்ஸ்ட் அட்டன் பண்ணேன், அவனை கட் பண்ணி விட்டு, இந்த இதை தான் லவ் வந்துட்டு ஃப்ரெண்டை கட் பண்ணி விட்டுருவோம்ல, அது மாதிரி அந்த நாயை கட் பண்ணி விட்டுட்டு ஃபர்ஸ்ட் நாங்கள் பேசுகிறோம். சொல்லுப்பா என்ன பண்ணுறதுன்னு பேசிகிட்டு இருக்கோம். மாமான்னு சொல்லி ஏதோ பேசிட்டு தான் சடனாக கால் கட் ஆயிடுச்சு. மறுபடியும் அவன் அவனுக்கு கால் பண்ணி மச்சான் சொல்கிறான், அவன் தங்கச்சிக்கு பேசிட்டு இருந்தேன்டா, கால் கட் பண்ணிட்டான் என்னன்னு தெரியல அப்படின்ட்டு அகைன் நான் மறுபடியும் சரி அவன் வந்துட்டு என்ன சொல்கிறான், மச்சான் நீ கால் பண்ணு, என்ன சொல்கிறா பாப்பா சொல்கிறா அப்படிங்க பண்ணிட்டு, சரி மச்சான் நீ கான்ஃபரன்ஸ் கால் எடுறா மச்சான் நான் கால் பண்ணுறேன்னு சொல்லிட்டு கால் பண்ணி எடுத்தா இவன் எடுக்கல. அவங்க பாட்டி கழுத்து எடுத்துட்டாங்க. சொர்ணாக்காக்கு ரெண்டாவது அவங்க பாட்டின்னு சொல்லலாம். பார்த்தாங்கன்னா செத்தேன் நான். சரியா அப்படிங்களா கால் பண்ணிட்டு நான் எடுத்தோடனே சொல்லு குட்டிமாங்கிற, குட்டிமா மயிருமாவா யார் நினச்சிட்டு யார் வீட்டுக்கு பிள்ளை போன்னு போட்டு நீ என்னடா குட்டிமான்னு நான் அப்பயுமே பேசலாம் மாத்துறேன். ஏங்க ஏங்க நீங்கள் நம்பர் பார்த்து கூப்பிட்டீங்களாங்க, எனக்கு அகைன் நீங்கள் நம்பர் செக் பண்ணி பாருங்க, நீங்கள் மாற்றி கூப்பிட்டீங்க. நானும் ஏதோ பிளேட் பண்ணிட்டு பார்த்தேன். அடுத்து ஆரம்பிச்சிட்டாங்க கெட்ட கெட்ட வார்த்தை அப்படியே சும்மா காது குளிர குளிர கேட்டு பிளட்டே வந்துருச்சு. நான் கீழே வச்சுட்டு சமணங்கள் போட்டு இப்படியே உட்காந்து பார்த்துக்கிட்டு இருக்கேன் எப்போதான் முடிக்கும்ட்டு. ஒரு ஃபைனலாக வந்துட்டு பேசவே இல்லைன்னு சொல்லிட்டு அவங்க கட் பண்ணிட்டாங்க. என் ஃப்ரெண்டு ஊடையே கேப்ல எஸ்கேப் ஆயிட்டான் அவன், இதுக்கு மேலே இது பண்ணிட்டு. அவங்க அசிங்க அசிங்கமாக எனக்கு பேசி செம்ம திட்டு. நானும் எதுவும் செய்யாமல் அப்படியே விட்டுட்டேன். சரி என்ன பண்ணலாம் அப்படின்ட்டு அது அகைன் என் ஃப்ரெண்டு கால் பண்ணுறான், மச்சான் என்னடா இப்படிலாம் பேசிக்கிட்டு இருக்குன்ட்டு. தெரிலடா உன் தங்கச்சி வசமாக மாட்டிட்டா என்ன பண்ண போறேன்னு தெரில அப்படின்னு. மேபி அதுலேருந்து ஒரு கிட்ட நான் ஒரு ஃபிஃப்டீன் டேஸ் கிட்ட ஜானு வந்து நான் பேசவே இல்லை. அந்த கேப்பில் நான் எங்கள் ஊர்லேருந்து கோயம்புத்தூர் வந்துட்டேன், அம்மா கிட்ட வந்துட்டேன். அம்மா கிட்ட வந்தப்போ அம்மா தான் சொன்னேன், ஏற்கனவே இவன் ஆல்ரெடி லவ் ஃபெயிலியர் ஆகிட்டான், மறுபடியும் என் பிள்ளைய வந்து கஷ்டப்பட்டு மீட்டு கொண்டு வரது கஷ்டம்னு சொல்லிட்டு இருக்கோம். அம்மாவும் முடிஞ்ச அளவு எனக்கு ஆதரவு கொடுத்தாங்க. கடைசியில் அம்மா சொன்னாங்க, தம்பி இந்த மாதிரி பக்கத்தில் கோயில் இருக்குடா, நீ போய் அவளுக்காண்டி வேண்டி அந்த தெய்வத்துக்கு வந்து பாலாபிஷேகம் செய்யி, கம்பல்சரி அவள் கால் பண்ணுவாடா, நீ இந்த ஒன்று மட்டும் செஞ்சு பாருடா அப்படின்னாங்க. நானும் சரி அம்மா சொல்லுதுல ஃபைனலாக எதோ ட்ரை பண்ணி பார்த்துருவோம், யாரோ ஃப்ரெண்டெல்லாம் கான்டாக்ட் பண்ணி பேச பார்த்தேன், கடைசியில் என்னால் முடியல. அகைன் நான் அந்த ப்ராசஸிங் இறங்கிட்டேன். போய் டெய்லி காலையில் ஆனால் அஞ்சு மணிக்குங்க, என் வாழ்க்கையில் அஞ்சு மணிக்கு எந்திரிச்சதே இல்லை. ஆனால் இவளுக்காண்டி அந்த அஞ்சு மணிக்கு எந்திரிச்சு போய் பால் அபிஷேகம் பண்ணுறதுக்காண்டி பல கடையில் போய் பால் வாங்கிட்டு போய் கோயிலில் கொடுத்து இருந்து பாலவாசெல்லாம் முடிச்சுட்டுங்க. கடைசியாக மேடம் கரெக்டாக கரெக்டாக ஒரு பதினஞ்சு நாள் கழிச்சு, நான் கோயம்புத்தூர் வந்து பதினஞ்சு நாள் கழிச்சு கால் பண்ணுறாங்க. மாமா அப்படின்னு சொல்லி பேசிகிட்டு இருக்காங்க. எனக்கு செம்ம அழுக. ஏய் உசுரோட தான் இருக்கியா, ஆ நான்லாம் செத்துட்டேன்னு நினச்சிட்டு நான் செத்துருக்கணும் உன்னால அப்படின்னு சொல்லி நான் பேசிட்டு இருக்கேன். அப்போ தான் பேசுகிறேன், இந்த மாதிரி எனக்கு வீட்டில் மேரேஜ் வேறு ஃபிக்ஸ் பண்ணிட்டாங்க மாமா, நீ வந்து என்னை கூட்டு போங்கிறாங்க. ட்விஸ்ட்டு ஸ்டார்ட் பண்ணுறா, இப்போ தான் முதல்ல இருந்து ஸ்டார்ட் ஆகுதவா. ஏன் கேட்டால் நான் அப்போ கேட்குறேன், மேரேஜ் பண்ணுமா என்னடி மூணு வருஷம் சொன்னால் திடீர்னு மேரேஜ் பண்ணணுங்கிறது, என்கிட்ட ஒரு ரூபா கூட கையில் இல்லை, நான் என்ன பண்ணேன் அப்படின்னு கேட்குறான். அப்போ வந்துட்டு அவ சொல்லுவோம், சரி நான் என்ன பண்ணேன், சரி உன்னோட ஏஜ் தெரியாமல் பசங்க எவனும் ஏய் மச்சான் எது ஏஜ் தெரியாமல் மேரேஜ் பண்ணிக்கிறாரா அப்படிங்கிறாங்க. நான் வந்துட்டு பொண்ணுங்களாம் குட்டையாக இருக்கும்ல, அதை வச்சு நம்ம ஏஜ் கணிக்க முடியாதுன்னு சொல்லிட்டு இப்போ இருக்கிற பொண்ணுங்க திடீர்னு பார்த்தா பதினஞ்சு வயசு இருக்கும், இருபது வயசு பொண்ணு மாதிரி இருப்பாங்க, அது மாதிரி இருக்குன்னு நான் நினச்சிட்டு சரி என்ன பண்ணலாம் அப்படின்ட்டு கால் பண்ணிட்டு, குட்டிமா இந்த மாதிரி உன்னோட ஐடி ப்ரூஃப் ஏதாவது இருந்தால் சென்ட் பண்ணு, டேரெக்டாக நான் வக்கீலுக்கு சென்ட் பண்ணணும் அப்படின்னு சொல்லி நான் இவகிட்ட கேட்குறேன். மேடம் என்ன சொல்கிறாங்க, எங்கள் அம்மா அப்பா சண்டை போட்டு பிரிஞ்சுட்டாங்களா, நான் உனக்கே தெரியும் பாட்டி வீட்டில் தான் இருக்கிறேன்னு சொல்லிட்டு வெயிட் பண்ண நான் சொல்லிக்கிறேன் இருக்கிறேன்னு சொல்லி சொல்கிறா. அப்பையும் சரி எனக்கு சென்ட் பண்ணல. அதுக்கப்புறம் என்ன சொல்றேன் அவளே சொல்லுவா, சொல்லு என்னாச்சுன்னு.
இல்லை, நாங்கள் லவ் பண்ணோன்னா நான் லவ் பண்ணதை சொல்லலை, அவங்க தான் ஃபஸ்ட்டு சொன்னாங்க.
ஏய் அந்த டாபிக் விட்டு அந்த இதுக்கு போ, சரியா சொல்லு சொல்லு.
சரி, அதை ஃபஸ்ட்டு சொல்ல அவங்களுக்கு நம்ம தெரியணும்ல, நீங்கள் சொன்னது உண்மையா நான் சொன்னது உண்மையா தெரியணும்ல. சரி விடுங்க, அது வேண்டாம் விடுங்க. இப்போ பார்த்தீங்கன்னா எங்கள் வீட்டில் இவங்க சொன்னது உண்மைதான், பாலாபிஷேகம் பண்ணி எல்லாமே பண்ணாங்க. நான் அப்புறம் தான் பேசினேன். எங்கள் வீட்டில் உண்மையில மாப்பிள்ளை பக்கம் தான் ஆரம்பிச்சிட்டாங்க. நான் கல்யாணம் நம்ம எங்கள் வீட்டில் ரிலேஷன் வீட்டில் மேரேஜ் வச்சாங்க. எங்கள் அத்தை பொண்ணுக்கு மேரேஜ் வச்சாங்க. எங்கள் தாத்தாவோட தங்கச்சி இருக்காங்களா அவங்க வீட்டில். ஓகே, நான் அப்படி போனதில் நான் இருக்கிற அழகா இருக்கிறத பார்த்து, நான் அழகா இருக்க இருங்க, நான் அழகா இருக்கிறத பார்த்து எங்க எனக்கு அவங்க மாமா தான் வேணும்.
பொய்யெல்லாம் சொல்லக்கூடாது சரியா? சொல்லு.
அவங்க சொன்னாங்க, எனக்கு இந்த ரொம்ப இந்த பொண்ணை ரொம்ப ரொம்ப பிடிச்சிருக்கு, கட்டுனா இந்த பொண்ணை தான் கட்டுவேன் அப்படின்னு சொல்லி எங்கள் வீட்டில் வந்து
பையன் தப்பிச்சிட்டான், அந்த பையன் எனக்கு தெரிஞ்சு.
அந்த பையன் கேட்டாங்க. அவங்க வந்து என்ன கேட்டாங்க, இந்த மாதிரி இந்த பொண்ணை தான் நான் கட்டணும். என்கிட்ட நல்லா பேசுவாங்க, வளைஞ்சு வளைஞ்சு பேசுவாங்க. சரி எப்படியோ இருந்துட்டு போகுது. என்னை அவங்க எனக்கு வந்து அவங்களை பிடிக்கல, ஏன்னா அந்த சார் வந்து நான் லவ் பண்ணல, அதனால. அப்புறம் பார்த்தீங்கன்னா எங்கள் பெ எங்கள் ரிலேஷனை நான் சொல்ல விரும்பல, யாரையும் சொல்ல விரும்பல. எங்கள் அம்மா வீட்டில் ரிலேஷனில் எல்லாருமே பார்க்க ஆரம்பிச்சிட்டாங்க. என்னோட ஃபோட்டோவை கொடுத்து எல்லாருக்குமே அனுப்பிட்டாங்க. எங்கள் அப்பா வந்து ஒரே முடிவாக இருந்தார், என் பிள்ளைக்கு வந்து இப்போ வந்து நான் கல்யாணம் இப்போ கல்யாணம் பண்ணி கொடுக்க மாட்டேன், என் பிள்ளை மேல் மேல் படிக்கணும் அப்படின்னு சொல்கிறா அப்படின்ட்டாங்க. அப்புறம் பார்த்தா எங்கள் வீட்டில் அதையும் மீறி எங்கள் ரிலேஷனில் எல்லாருமே பார்க்க ஆரம்பிச்சிட்டாங்க, எல்லாம் பண்ணிட்டாங்க. அதில் தான் நான் சொன்னது, என் என்னோட ஜாதகத்தை கூட வாங்கிட்டு போயிட்டாங்க. அதில் தான் நான் ரொம்ப இதாக நான் படிக்கணும்னு ஆசைப்பட்டது லாயர். இவங்களும் இப்போ என்ன சொல்கிறாங்கன்னா நீ படின்னு தான் சொல்கிறாங்க. பட் அப்போ படிக்க படிக்கணும்னு ஆசை எங்கள் அப்பா அதனால சொன்னாங்க, என் பிள்ளை வந்து நிறையா படிக்கணும்னு சொல்லிட்டாங்க அப்படின்னாங்க. அப்போ தான் என்ன
அவ கடைசி வரைக்கும் படிக்கல, என் கூட தான் போன்ல தான் பேசிக்கிட்டு இருக்கா.
இருங்க இருங்க அப்பதான் என்னாச்சுன்னா ஜாதகத்தை கொடுத்து இந்த மாதிரி பார்த்து இந்த மாதிரி பண்ணோம்னா எனக்கு விஷயம் தெரிஞ்சோன்னா தான் நான் வேற ஒருத்தவங்க பொண்டாட்டி ஆயிடுவேன், உனக்கு யாரு, நான் பொண்டாட்டி இல்லை வேற ஒருத்தவங்க பொண்டாட்டி தானே, என்னை எப்படி நீ கல்யாணம் பண்ணிப்பா அப்படின்னு சொல்லிட்டு நான் சொல்லிட்டேன். உண்மையே சொல்லிட்டேன். பேக்
வீடியோ காலில் நிற்கிறாங்க கையை கட் பண்ணுறதுக்கு. நீ நீ வருவியா இல்லை நான் கையை கட் பண்ணிட்டு சாவா, அடுத்த என் பொண்டாட்டி ஆக மாட்டேன், நான் உன்னை லவ் பண்ணேன், உன் ஃபர்ஸ்ட் லவ் நீ தான் எனக்கு. ஆனால் எனக்கு வந்து ஆல்ரெடி இருந்து லவ் ஃபெயிலியர் ஆயிடுச்சுன்னு ஆல்ரெடி நான் சொல்லியிருக்கேன். ஆனால் இவ நிற்கிறா, என்ன பண்ணணும் சத்தியமாக சார் நான் சொன்னேன், சரி ஒரு தே ஒரு டூ மந்த் வெயிட் பண்ணேன், கண்டிப்பாக நான் உன்னை கூப்பிட்டு போயிடுறேன் அப்படின்னா.
அதுவும் கத்தி வச்சுலாம் இல்ல, இந்த தலையில குத்துற. அப்ப நான் ஒரு கிளிப் அழகா குத்துவேன், அதை வச்சுக்கிட்டு தான் கிளிப்ப.
பக்கா கேடிங்க. இவ சொல்லவும் நானும் பெங்களூரில் ஒர்க் பண்ணிட்டு இருக்கேன். பெங்களூர்லேருந்து மறுபடியும் மங்களூரில் ஒர்க் பண்ணிட்டு எல்லாத்தையும் முடிச்சு தான் கொரோனாவால் நான் ஊருக்கு வந்தது. அகைன் நான் வந்துட்டு சரி இவளை கூட்டு போனோம், காசு ரெடி பண்ணு ஸோ நானும் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு ஒரு சம்திங் ஒரு தேர்ட்டி கே சம்திங் எடுத்துட்டு நான் இவங்க ஊருக்கு போகிறேன். பார்க்குறதுக்கு ஃபஸ்ட் டைமாக போகிறேன். அதுவும் எங்கள் அம்மாட்ட சொல்கிறேன், அம்மா அவள் இந்த மாதிரி ரொம்ப பேசிகிட்டு இருக்காயா, நான் விட்டுட்டு அவளை போய் பார்த்துட்டு வந்துடுறேன் சொல்லிட்டு தான் எங்கள் அம்மாட்ட இன்ஃபார்ம் பண்ணிட்டு நான் இவங்க ஊருக்கு போகிறேன். இவங்க ஊருக்கு போகிறது கூட எனக்கு ரூட்டு தெரியாது. மேபி நான் திருச்சி பக்கம் போனதே வேறு கிடையாது இல்லை. First time first of all என்ன கேட்டால் அதான் உண்மை. அகைன் நான் வந்துட்டு இங்கேருந்து கூகுள் மேப் போட்டு எங்கே போய் எங்கே போகிறதுன்னு கேட்டு கடைசியில் பஸ் கண்டக்டர்கிட்ட போய் கேட்டு அவர் சொன்னார் திருச்சி போய் அந்த ஊருக்கு போய்க்கலாம்ப்பா அப்படிங்கும்போது நாங்கள் சரி திருச்சி போய் நானும் என் ஃப்ரெண்டும் போயிட்டோம். போய் இவளை கூப்பிட்றக்காண்டி வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கோம். இவங்க மேடம் கபடி விளாண்டு ஆறாமல் பைக்கை சுற்றிட்டு வந்துட்டு இருந்தாங்க. நான் சொன்னேன், ஜனு நீ வரேன் சொன்னேன், இவ அப்பயே சொல்லியிருந்தா நீ வந்தால் என்னை கூப்பிட்டு போயிடணும்னு சொன்னான். ஆனால் ஒரு ட்விஸ்ட்டு பண்ண இரு சொல்லிக்கிறேன், ட்விஸ்ட்டு பண்ணா சொன்னேன்ல, இவளோட ஏஜ் எவ்வளோன்னு சொல்லி நான் கால் பண்ணி நான் அவர்கிட்ட கால் பண்ணி கேட்குறேன், குட்டிமா ஏஜ் என்னடா, ஏதாவது ஒரு ஐடி ப்ரூஃப் இருக்கான் சென்ட் பண்ணுறான்னா, இவன் எந்த ஐடி ப்ரூஃபும் என்கிட்ட இல்லை, என்கிட்ட ஒரே ஒரு ஐடி ப்ரூஃப் இருக்குமாமா, நான் அதை சென்ட் பண்ணுறேன், மித்த எல்லாமே எங்கள் அம்மா வீட்டில் இருக்கு, எங்கள் அம்மா அப்பா சண்டை போட்டு பிரிஞ்சுட்டாங்கன்னு சொல்லிட்டாங்க.
போய் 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 போய்
சரி இப்படி சொல்கிற பிள்ளை நான் என்ன பண்ணுறது, வேறு வழி இல்லை, எனக்கு அப்பா இல்லை, இவளை கூட்டு பேசாமல் சந்தோஷமா வச்சுக்கலாம் சொல்லிட்டு நானும் போயிட்டேன். நம்பி நீச்சல் அடிப்போம்ல, அந்த நீச்சல் போட்டிக்கு வர ஒரு ஐடி ப்ரூஃபை எனக்கு சென்ட் பண்ணுறேன். அதுவும் கரெக்ஷன் பண்ணுறாங்க மேடம். டூ தௌசண்ட் ஏதோ போட்டுருந்துச்சு சம்திங்கில், அதை அழிச்சிட்டு இவ டேட்டா பத்தை மாற்றிட்டா. மாற்றி நான் ஒரு த்ரீ இயர்ஸ் முன்னாடி நான் பார்த்துக்கோங்க அப்போ எவ்வளோ ஏஜ் இருந்துக்குன்னு. அப்படிங்கிறப்ப நான் இப்போ பார்க்குறேன், ஆ அப்போனா ரைட்டு, ஜானுக்கு இந்த செப்டம்பர் வந்து முடிஞ்சால் அப்போ எயிட்டீன் கம்ப்ளீட் ஆயிரும், நம்ம அதுக்கப்புறம் கூட்டு போனால் எந்த ஒரு லீகல் ப்ராப்ளம் இல்லீகல் ப்ராப்ளம் வராது சொல்லிட்டு நான் வெயிட் பண்ணிட்டு இருந்தேன். நானும் கிளம்பி போயிட்டேன் இவளை நம்பி, இவளை ஏஜ் உண்மையான ஏஜ் அதுதான் சொல்லிட்டு. ஆனால் அவளை கூட்டு வந்து இங்கே ஊருக்கு வந்துட்டேன். ஊருக்கு வந்து எங்கள் அம்மாட்ட காட்டு, எங்கள் அம்மா எதுவும் ப்ராப்ளம் வந்துடக்கூடாது, என்னதான் இருந்தாலும் பிள்ளைய வளர்த்துக்காங்கன்னா இன்ஃபார்ம் பண்ணிலாம் சொல்லிட்டு இன்ஃபார்ம் பண்ணிட்டாங்க. கால் பண்ணி கால் பண்ணி இன்ஃபார்ம் பண்ணிட்டு வந்துட்டானுங்க. மறுநாள் அவங்க ஊர்லேருந்து எல்லாரும் செஞ்சு வந்தோடனே இவ எனக்கு அண்ணன் இல்லை அப்பாலாம் இல்லை, அவன் அவங்களாம் சண்டை போட்டு புரிஞ்சுட்டாங்க, இங்கெல்லாம் யாரும் வந்திருக்க மாட்டாங்க, அத்தை பொய் சொல்கிறாங்கன்னு சொல்லிட்டா. சரி எதுக்கு பிரச்சனைன்ட்டு நான் என் ஃப்ரெண்டு ரூமுக்கு போயிட்டேன். சித்ரா கூப்பிட்டு போயிட்டேன். எங்கள் அம்மாவை கூப்பிட்டு போய் ஸ்டேஷன் கூப்பிட்டு போயிட்டாங்க. இப்போ அப்பயே இவங்க அம்மா கால் பண்ணி உங்கள்கிட்ட பேசும்போது இவ என்கிட்ட கேட்கா, குட்டிமா யார் குட்டிமாங்க, இது எங்கள் சித்தி மாமா அப்படின்னு சொல்லி அப்பயுமே என்கிட்ட போய் தாங்க சொல்றா இவ.
ஹலோ ஹலோ என்னங்க அவங்க சொன்னாங்களே, அது உண்மைதான், நான் அழைச்சி பண்ணது உண்மைதான்.
இரு,
பட் அப்போதானே என்னைய வந்து பார்த்துட்டு எல்லாத்தையும் பேசிட்டு போவாங்க. அதனால தான் நான் என்ன பண்ணேன், ரொம்பலாம் இது பண்ணல. லவ் பண்ணும்போது ஒரு சிக்ஸ்டீன் இருக்கும், பதினாறு வயசு இருக்கும். பதினாறு வயசு முடிஞ்சு பதினேழு வயசு ஆக போகுது. அப்போதான் நான் சரி பதினெட்டுன்னு போட்டால் என்ன குறைஞ்சா போயிடுவோம் அப்படின்ட்டு தான் இவன்ட்ட நான் போட்டு கொடுத்தேன்.
இவ செஞ்ச ப்ராப்ளத்தினால ரெண்டு வீட்டுக்கும் அவ்வளோ ப்ராப்ளம்.
அதுவும் ஒயிட்னரால் அழகாக அழிச்சு அழகாக போட்டு கொடுத்தேன். சாரும் நம்பிட்டாங்களா, ஓகே அப்படின்ட்டு நாங்களும் இது பண்ணிட்டு நாங்கள் நிறையா அவங்க சொன்னது உண்மைதான். அப்படி சொன்னாதான் எங்களை இப்படி கூட்டிகிட்டு போவாங்க அப்படின்னு தான் நான் சொன்னேன். பட் அது தப்பு தான். அவங்க சொல்றது இது உண்மைதான்.
அதான் ஒன்றும் இல்லைங்க. எனக்கு லவ் ஃபெயிலியர் ஆன டயத்தில் அம்மா வந்துட்டு என்ன சொன்னாங்க, டேய் அந்த பிள்ளைய விட்றா, அந்த பிள்ளை போனா என்னடான்ட்டு சொல்லிட்டாங்க. நானும் சரி, அவளும் கடைசி வரைக்கும் என்கிட்ட சொல்லலை, அவனை எனக்கு பிடிக்கலன்னு சொல்லிட்டு நம்ம பிரேக்கப் பண்ணிக்கலாம். அந்த நான் லவ் பண்ண பிள்ளையும் சொல்லலை. நானும் கடைசியில் ஒரு சின்ன பிரச்சனைலாம் விலகிட்டேன் சொன்னேன்ல. அதே மாதிரி விலகிட்டு இங்கே வந்தப்போ அப்போ விட்டோன்னே ஜானு கூட இன்னொரு பிள்ளையும் ரொம்ப பிடிக்கும். அதை நேம் சொல்ல விரும்பல. ஃபர்ஸ்ட் லெட்டர் வந்து ஏல ஸ்டார்ட் ஆகும். அவங்க சென்னையில் இருக்காங்க. மேபி அவங்களே லவ் பண்ணிட்டு இருக்கேன், இவங்களே லவ் பண்ணேன். ஸ்பாட்லேயே நம்ம தான் பசங்க தான் லவ் ஃபெயிலியர் ஆச்சுன்னா போடா, ஏன்டா இது மாதிரி ஒருத்திக்கு உண்மையாக இருந்து நம்மளை இது பண்ணுறதுக்கு ஜாலியாக இருந்துட்டு போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு லவ் பண்ணிட்டேன்னா, ஆனால் கடைசியில் இவகிட்ட வந்து மாட்டிக்கிட்டேன். உண்மை அதுதான், நான் மாட்டிக்கிட்டேன்.
மாட்டிக்கிட்டீங்க.
ஆமாம், இந்த இப்போ மாட்டிக்கிட்டேன்ல, இப்போ மாட்டி பிடிச்சிட்டு ஒவ்வொன்றா ஃபோட்டோ எடுத்துட்டு தெரியல, அது மாதிரி தான். ஓகேங்களா? இவ இது இது பண்ணதை விட எனக்கு பெருசாக ஒன்று பண்ணிட்டா. ஒரு ஆறு மாதம் நான் ஃபாரின்ல இருந்தேன் இவ செஞ்ச வேலைனால. ஃபாரின்னா எதுன்னு நெக்ஸ்ட் விளாக்ல நான் சொல்கிறேன். ஃபாரின்னா நீங்கள் நினைக்கிற ஃபாரின் இல்லை, அந்த ட்விஸ்ட்டுக்காண்டி வெயிட் பண்ணிக்கிட்டு இருங்க. அகைன் அந்த வீடியோ மேபி நாளைக்கே வரலாம், சரிங்களா? இவங்க இவங்க செஞ்சதெல்லாம் பாரு, செம்ம கேடிங்க. நீங்கள் யாரும் நம்பாதீங்க. எங்களுக்கு அது ஓகே, இது எங்களுக்கு எப்படி நீங்கள் இன்ஸ்டாவில் வந்து நீங்கள் அவ்வளோ சப்போர்ட் அண்ட் ஃபாலோ கொடுத்தீங்களோ அதே மாதிரி இந்த வீடியோவும் நீங்கள் இது பண்ணுவீங்க.
இவன் தான் கேடி, சரியான கேடி.
இன்ஸ்டாவில் எவ்வளோ சப்போர்ட் கொடுத்தீங்களோ அதே மாதிரி நீங்கள் யூடியூப்லேயும் சப்போர்ட் கொடுப்பீங்கன்னு நாங்கள் நம்புகிறோம். லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.
ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Okay, bye friends.
Tata.